அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் நா அமுதா தேவி. இன்று தூற்றுதல் ஒழி என்னும் தலைப்பில் நாம் ஒரு சிறுகதையை காண இருக்கிறோம். தாரிகா என்ற பெண் பள்ளிக்கூடத்திற்கு நேரமாகிக் கொண்டிருப்பதால் தன்னுடைய தாயினுடைய வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள். எப்பொழுதும் தாயார் குறித்த நேரத்தில் வீட்டிற்கு வந்து விடுவார். ஆனால் இன்று மிகவும் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் தாரிகாவினுடைய தாயார் உரிய நேரமாகியும் வீட்டிற்கு வராததால் தாரிகா வாசலையே பரிதவிப்போடு பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு ஒரு வழியாக தாரிகாவினுடைய தாயார் கையில் கைப்பையுடன் வேகமாக வீடு நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார். தாயை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைகிறாள் தாரிகா. தன்னுடைய தாய் வீட்டின் அருகில் வந்ததும் முகத்தை சுளித்தபடி நான் பள்ளிக்கூடம் சென்று வருகிறேன் என்று தாயிடம் சொல்லிவிட்டு மிக வேகமாக தன்னுடைய மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு கிளம்புகிறாள் தாரிகா. பள்ளிக்கூடம் செல்லும் வழியெல்லாம் சாலை மிகவும் நேர்த்தியாக தூய்மையாக அங்கே இருப்பதை பார்த்து மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சி அடைகிறாள். எதிர்வரும் சுதந்திர தின விழாவை ஒட்டி நகரம் முழுவதும் இவ்வளவு தூய்மையாக இருக்கிறதே என்ற ஆச்சரியத்தோடு மிதிவண்டியை வேகமாக அழுத்தி கொண்டு தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறார். பள்ளிக்கூடத்திற்கு சென்றவுடன் அன்று முதல் பாட வேளையிலிருந்து சுதந்திர தின விழாவிற்கான பல்வேறு போட்டிகள் குறித்த அறிவிப்புகள் வந்த வண்ணமே இருக்கிறது. அப்பொழுது பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி என்ற பல்வேறு தலைப்புகளில் தூய்மை இந்தியா எனும் பொருண்மையில் தலைப்புகள் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. மாணவர்கள் அன்றைய தினம் பல்வேறு வகையான ஓவியங்களையும் கருத்துக்களையும் அங்கே தன்னுடைய போட்டிகளில் பதிவு செய்தார்கள். அப்படியாக பேச்சு போட்டியை தாரிகா கவனித்து கொண்டு வருகிறாள். தூய்மை என்பது தனி மனிதனுடைய உணர்வு சார்ந்தது மட்டுமல்ல, ஒவ்வொருவரினுடைய சமூக பொறுப்பும் இங்கே இருக்கிறது என்பதை தாரிகா அந்த பேச்சின் வாயிலாக உணர்ந்து கொண்டாள். தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மனிதர்கள் தன்னை சுற்றியிருக்கும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்கிறோமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தூய்மைக்கு மூல காரணமாக இருக்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதையும் நாம் சற்றேனும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற மாணவரின் உரை தாரிகாவின் உள்ளத்தில் ஊசி போல் தைத்தது. அந்த கருத்தை உள்வாங்கியபடியே ஏதோ ஒரு குற்ற உணர்வோடு தாரிகா தன் வீட்டிற்கு வந்த வண்ணமே இருக்கிறாள். தாரிகா தன்னுடைய வீட்டிற்கு வந்ததும் எப்பொழுதும் போல தன்னுடைய தாயின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள். அன்று அவள் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பியதும் தன்னுடைய தாயை கட்டி அணைத்து தன்னுடைய செயலிற்காக மன்னிப்பு கேட்கிறாள். ஏனென்று சொன்னால் தாரிகாவினுடைய தாயார் தூய்மை பணியாளராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு தினமும் தாரிகாவினுடைய தாயாரிடமிருந்து வரக்கூடிய அந்த வாசனையை குறித்து எப்பொழுதும் தாரிகாவிற்கு ஒரு ஒரு அருவருப்பான ஒரு நிலையானது அவருடைய தாயாரிடம் நிலவி வண்ணமே இருந்தது. ஆனால் இன்று பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுடைய உரையை கேட்டவுடன் தன்னுடைய செயல் எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை உணர்ந்து கொண்டு தன்னுடைய தாய் எவ்வளவு மிக முக்கியமான பொறுப்பில் முக்கியமான பணியில் அவள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாள் என்பதை மிக பெருமையாக உணர்ந்து கொண்டு தன்னுடைய தாயை கட்டி அணைத்து கொண்டு மகிழ்கிறார். இந்த கதையின் வாயிலாக நாம் உணர்ந்து கொள்கின்ற நீதி எதுவாக இருக்குமே ஆனால், கீழோர் மேலோர் என்பதெல்லாம் நம்மிடம் இருக்கின்ற பொருளின் காரணமாகவோ நம்மிடம் நாம் செய்கின்ற செயலின் காரணமாகவோ நமக்கு வருவது அல்ல. ஆனால் இங்கே உள்ளத்தில் தூய்மை இருக்குமே ஆனால் நாம் செய்கின்ற எல்லா தொழிலும் இங்கே தூய்மையானதாகவே கருதப்படும், உயர்வானதாகவே எண்ணப்படும். எனவே தூற்றுதல் என்பதை ஒழித்துவிட்டு நலம் பயக்கக்கூடிய எல்லா செயல்களையும் நாம் செய்தால் இந்த நாடும் வீடும் சிறக்கும் என்பது இந்த கதையின் வாயிலாக நாம் உணர்ந்து கொண்டோம். நன்றி.